கடல் தொழிலில் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை சட்டவிரோதிகள் செய்து வருவதால் உண்மையான மீனவர்கள், மீனவ குடும்பங்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றார்கள். அரசாங்கமானது தடை செய்யப்பட்ட சட்டவிரோத தொழில்களை உடனடியாக நிறுத்தி மக்களின் வாழ்வாதாரத்துக்கு உதவ வேண்டும். முன்னைய ஆட்சியாளர்கள் சட்டவிரோதிகளின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தாததால் இப்போது விரிவடைந்து கடல் முழுவதும் சட்டவிரோதிகளின் கூடாரமாக மாறிவிட்டது. இடைக்கடை சிலரை பிடிக்கின்றார்கள். ஆனால் சட்டம் ஒழுங்கு கடல் பகுதிகளை பொறுத்தவரையில் காப்பாற்றப்படவில்லை. மீன்பிடி அமைச்சரை பொறுத்தவரையிலே கூடுதலாக இதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்றுதான் செயல்படுகின்றார். இருந்தாலும் எங்களுடைய கடலிலே ஆதிக்கங்கள் சட்டவிரோதிகளின் கையிலே கூடிவிட்டது.
கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களுக்கு NPP அரசாங்கம் தேசிய பட்டியலையும் கொடுத்து இந்த அமைச்சு பதவி, மீன்பிடி அமைச்சு பதவியும் தந்து வில்லங்கத்தை உங்களுடைய கையிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு அரசாங்கம் இதுக்கான ஒத்துழைப்பு வழங்குமான்றது கேள்விக்குறியான ஒரு விடயம். ஏனென்றால் இது நிறுத்த முடியாத ஒரு விடயம் அல்ல. ஜனாதிபதி தெரிவாகி 5 மாதம் போய்விட்டது. இதெல்லாம் வருட கணக்கில் எடுக்க வேண்டிய விடயங்கள் அல்ல. தீர்மானங்களை துணிச்சலாக நீங்கள் எடுக்க வேண்டும். எங்களுடைய மக்கள், நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிற மக்களை காப்பாற்றுற பொறுப்பு உங்களுடன் இருக்கின்றது.
எனக்கு ஒரு கவலையாக இருக்கின்றது. நீங்கள் என்னென்றால் சட்டவிரோதமான மீன்பிடி முறைமைகளை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் அதில் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுவது பொட்டம் ட்ரோலிங் முறையின் மூலமாக. அதை செய்வது வேறு யாருமல்ல, இந்திய இழுவை படகுகள் தான் இதை செய்கின்றது. அதை நீங்கள் சுட்டிக்காட்ட மறுத்து விட்டீங்க, என்னமோ தெரியவில்லை. இருந்தாலும் கூட பரவாயில்லை.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இழுவ படகு முறை என்றது சட்டவிரோதமான ஒரு முறைதான். இந்த நாட்டிலே இலங்கைக்குள்ளே இழுவ படகு முறை செய்கிறவர்களை முதல் நீங்கள் நிறுத்தி காட்டுங்களேன்.
உண்மையிலேயே இலங்கையிலும் இழுவைமடி படகுகள் 700க்கு அதிகமான படகுகள் இருக்கின்றன. இது சம்பந்தமாக அண்மையில் ஒரு கணக்கீடும் செய்யப்பட்டது. அது தொடர்பாக நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களிலே வருகின்ற சட்ட மூலம் ஒன்று இருக்கின்றது, புதிய சட்ட மூலம். அந்த சட்ட மூலம் சம்பந்தமாக இது சம்பந்தமாக ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம். அந்த சட்ட மூலத்திலும் கூட நாங்கள் சொல்லுகின்றோம், வேறு எதுவுமல்ல, அவ்வாறான இழுவை மடு படகுகளுக்கான, அதாவது அவைகளுக்கு குறித்தொதுக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களில் மாத்திரமே அவர்கள் மீன்பிடிப்பதற்கான அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கை முன்மொழியப்பட்டிருக்கின்றது. நாளைக்கு எங்களுடைய கடல் பரப்பில் இருக்கின்ற மீன் வளங்கள், மீன் குஞ்சுகள் மாத்திரமல்ல, அனைத்து வளங்களையும் அழித்தொழிக்கின்ற நடவடிக்கை என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதனால் இவைகளை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாங்கள் எங்களுடைய அமைச்சு என்ற வகையில், எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இவைகளை தடுப்பதற்கான, நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த நடவடிக்கையின் வெளிப்பாடாகவே படகுகள் கைது செய்யப்பட்டு இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நடவடிக்கை மாத்திரமாக இது தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் நாங்கள், நீங்கள் எல்லோருமே சேர்ந்து இந்த சட்ட விரோதமாக மீன்பிடி முறையை தடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்போம்.